ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான் பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மழை சீசனில், இந்த பனி சீசன்லலாம் வந்து பழையின்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து ரொம்பவே அதிகமாக இந்த சமையல் ரூமில் தான் ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து நம்ம சாப்பாடெல்லாம் செய்கிறோம் இல்லையா, அந்த சாப்பாட்டு மேலே ஃபுல்லும் முச்சிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, இந்த காய்கறி, பழங்கள் மேலெல்லாம் அதிகமாக இருக்கும். இதை வந்து நம்ம வரவிடாமல் தடுக்கிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம என்ன டிப்ஸுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் வேப்பிலையை வந்து உருவி மிக்சி ஜாரில் சேர்த்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம எந்த அளவுக்கு மைய அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்த வேப்பிலையை வந்து சமையல் கட்டு ஃபுல்லும் அந்த ஓரங்கள்லாம் ஃபுல்லுமே நான் தூவி விட்டுக்கிறேன். நீங்கள் வந்து இந்த எந்த இடத்துல நீங்கள் போடுறீங்களோ இந்த ஓரங்களில் அந்த இடம் வரைக்கும் அந்த ஈ வந்து வரவே வராது. இந்த ஸ்மெல் வந்து அதுக்கு பிடிக்காது, அதனால் அது வராது. நீங்கள் சிங்க்கு பக்கம்லாம் நீங்கள் போடாமல் இருந்தீங்கன்னா அங்கே வரும், போடுற இடத்துல மட்டும் வராது. இன்னொரு டிப்ஸும் நான் சொல்கிறேன். நீங்கள் ஃபுட்டுலாம் வாங்கினீங்கன்னா பிளாஸ்டிக்கில் வந்து பாக்ஸ் தருவாங்க இல்லையா, அந்த பாக்ஸில் வந்து பாதி அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு ஏதாச்சும் அழுவுன வாழைப்பழம் இருந்தால் அதை போட்டுக்கோங்க. பழம் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவு தேன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த மூடி மேலே ஃபுல்லுமே சின்ன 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 ஹோல்ஸாக போட்டுட்டு நீங்கள் மூடி போட்டு சமையல் கட்டில் வச்சிட்டிங்கன்னா அந்த ஈ ஃபுல்லும் அந்த வாசனைக்கு அதுக்குள்ளே போயிட்டு வெளியே வர முடியாமல் அது செத்து போயிடும். நீங்கள் அப்படி கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் தினமும் நீங்கள் அந்த தண்ணியை ஊற்றிட்டு திருப்பியும் மாற்றி மாற்றி வச்சு யூஸ் பண்ணணும். நான் வேப்பிலை தூளை அந்த ஓரங்களில் போட்டுட்டு ரசக்கல்புரம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ஒரு மூளை மூளைக்கு ஒன்று ஒன்று வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிராம்பு இதையும் நான் அந்த மூலையில் ஒன்று ஒன்றா வச்சுக்கிறேன். அங்கங்கே வச்சுருங்க. இந்த வாசனைக்கு கண்டிப்பாக அந்த ஈ வந்து வரவே வராது. வச்ச இடங்கள்லாம் கண்டிப்பாக வராது, வைக்காத இடத்துல வரும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்கள் விளக்கு குத்துற எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த வேப்பிலை பொடியை போட்டுக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு 10 கிராம்பு போட்டுக்கிறேன். கிராம்பு எவ்வளோ போட்டாலும் பரவாயில்ல, அந்த வாசனைக்கு வந்து அந்த ஈ வராது. அதனால் கிராம்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு கற்பூரம் போட்டு இதை நல்லா அந்த எண்ணெயில் சூடுபடுத்திக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். அந்த கற்பூரம்லாம் நல்லா கரையட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு சூடு ஆறணும். இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த பழைய ஈ தான் வராதுன்னு இல்லை, நம்ம சாதாரணமாக ஈ இருக்கும் பார்த்தீங்களா பெருசாக, அந்த ஈயும் வராது, கொசு வராது, எறும்பு தொல்லை இதெல்லாம் இருக்காது, கற்பாம்பூச்சி இதெல்லாம் வரவே வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். சூடும் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, விளக்கில் வந்து நான் திரி போட்டு வச்சுருக்கேன், ஒரு அகல் விளக்கில். இதை வந்து நீங்கள் வெடிக்கட்டியும் ஊற்றிக்கலாம், இல்லை அப்படியே கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் அப்படியே தான் ஊற்றுறேன். ஊற்றிட்டு நீங்கள் விளக்கேற்றி விட்டிங்கன்னா சமையல் கட்டில் அந்த வாசனைக்கு அந்த கொசு ஈ எதுவுமே வராது. நீங்கள் ஹாலில் கூட ஏற்றி விடலாம், நைட்டில் கொசுலாம் வராது. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. நீங்கள் வந்து அகல் விளக்குதில் தான் விளக்கேற்றணும்னு இல்லை, ஏதாச்சும் சின்னதாக காலி பாட்டில் இருந்தால் கூட அதில் இந்த எண்ணெயை ஊற்றிட்டு மேலே வந்து உங்களுக்கு வந்து பிளாஸ்டிக் மூடி இல்லாமல் தகரம் இரும்பு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மூடி போட்டு ஹோல்ஸ் போட்டு திரி போட்டு கூட நீங்கள் ஏற்றி நைட்டில் விட்டுடலாம். கொசுவத்தி வாசம் பிடிக்காதவங்க இந்த மாதிரி கூட நீங்கள் விளக்கேற்றி ட்ரை பண்ணலாம், நைட்டில் கொசு வராமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் வந்து வெங்காயம், இந்த தக்காளி, பழங்கள்லாம் இந்த ஈக்கள் முக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து துளசி தான் எடுக்கிறேன். கருந்துளசி, இந்த பச்சை கலரில் இருக்கும்ல அந்த துளசி ரெண்டுமே இருந்தது, அதனால் நான் ரெண்டுமே எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட எந்த துளசி இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. அந்த ஈக்களுக்கு வந்து இந்த துளசி வாசம், அப்புறம் வந்து இந்த கற்பூரவள்ளி இலைன்னு சொல்லுவாங்க, ஓமவல்லி இலைன்னு சொல்லுவாங்க, அந்த இலை வாசம்லாம் பிடிக்காது. எங்கிட்ட அந்த இலைலாம் இல்லை, வெறும் துளசி மட்டும் தான் இருந்தது. அதனால் நான் துளசி மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம வெங்காயம் வைக்கிற ட்ரேயில் வந்து இந்த மாதிரி பேப்பர் போட்டுட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்த துளசியை வந்து நான் இந்த பேப்பர் மேலேயே வச்சுக்கிறேன். நீங்கள் பழம், வாழைப்பழம் இல்லை ஆப்பிள் எதனா வாங்கியிருந்தீங்கன்னா கூட எதில் வைப்பீங்களோ அந்த ட்ரேயில் பேப்பரை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து துளசி இலையெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கிராம்பையும் கொஞ்சம் லைட்டாக தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த வெங்காயம் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லை பழங்கள் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கினிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஈ தொல்லை, இந்த கொசு தொல்லைலாம் இருக்கவே இருக்காது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் அடுத்த வருடம் சந்திக்கலாம்.